அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய விஷயங்கள் அலச போகிறோங்க. ட்ரம்ப் அவர்கள் Kellog அப்படின்ற ஒரு அஃபீஷியலை வந்து நியமித்தாங்க. இந்த உக்கரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தை நான் பதவியேற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ட்ரா ஒரு ரஃப் ஃபிகர் கொண்டு வந்துடுங்க, அதை நம்ம சைன் பண்ண வச்சிடலாம் ரெண்டு பேர்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ரஃப் ஃபிகர் கொண்டு வந்து போயிட்டு ட்ரம்ப்பு கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு முன்பு செய்தியாளர்களையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த உடன்படிக்கையோட சார அம்சம் என்ன வராங்க, இந்த பூ உலகில் இனி அமைதி திரும்பி விடுமா அப்படின்றது மிக முக்கியமான தகவல். அப்படியே இந்த பக்கம் போனோம் அப்படின்னா ஈரான் வந்து ஸ்மார்ட் மூவ் பண்ணுறாங்க. குறிப்பாக எஸ்டிஎஸ்க்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு டீமை ரெடி பண்ணுறாங்க. பட் அதுக்கு ஒரு செக் வைக்கிறாங்க அமெரிக்கா தரப்புலையும் யூஏஇ தரப்புலையும். என்ன செக் அப்படின்றத பார்த்தலாம். அதை தாண்டி எஸ்டிஎஸ் தரப்பில் மிகப்பெரிய ஒரு மூவ், அவங்க ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக குறிப்பாக எஸ்டிஎஃப் இருக்காங்களா, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்ன்னு எஸ்என்ஏன்னு கூட சொல்லுவாங்க. குர்திஸ் இன மக்கள்கிட்ட ஒரு ஸ்மார்ட் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் வந்து இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆசாத் ரீஜியனில் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ்டாக இருக்காங்க. அதை தாண்டி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிச்சயம் இன்றைய தகவல் வந்து நிறைய ஒரு புதுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன் நான். வாங்க அந்த நம்பிக்கையோட வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபென்சல் புயலோட தாக்கம் வந்து விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த இரண்டு மாவட்டங்கள் தான் பெரிய பாதிப்புகள். மீதி எல்லாம் கூட ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. தருமபுரி ஒரு சில பகுதியில் மட்டும்தான் இருந்தது. பட் விழுப்புரம், திருவண்ணாமலை, அப்புறம் போச்சம்பள்ளியில் தான் தமிழ்நாட்டிலே அதிகமான அளவுக்கான ஒரு மழைப்பொழிவுன்னு சொல்லப்படுகிறது. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட நிறைய வந்திருக்கிறது, ஊத்தங்கரை போன்ற பகுதிகள் கூட. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, போதும் மக்களே இந்த மழைப்பொழிவில் ஒரு சில ரொம்ப பீதி அடைஞ்சிருக்கிறாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட பகுதியில் சொல்கிறேன், மற்ற பகுதிகளில் ஒரு துளி தூறல் கூட இல்லை. எங்கள் ஏரியாவெல்லாம் வெயில் அடிச்சிட்டு இருக்கு, என்ன மழை அப்படின்னு ஒரு சிலர் வந்து டென்ஷனாக கேட்குறாங்க. அதை தாண்டி போதும்பா இந்த மீடியாலாம் கொஞ்சமாக பண்ணுங்க. ஒரு மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் இயல்பை விட முப்பத்தி ஒரு பர்சன்ட் மழை அதிகம் வரும்ன்றாங்க. இன்னொருத்தர் என்னன்றாங்க, நகி நகி நூற்றி முப்பத்தி ஒரு பர்சன்ட் அப்படின்றாங்க. இன்னொரு மீடியான்றாங்க, என்னது மறுபடியும் இன்னொரு புயல் பின்னாடியா அப்படின்னு பீதியை கிளப்புறாங்க. அதற்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க, வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு மீடியாவும் அடித்து விடுறாங்க. மக்களே, இந்த டிசம்பரில் தான் உங்களுக்கு காத்திருக்கிறது, உங்களை நோக்கி இருக்கும் இரு கண்கள், அந்த கண்கள் போகவே போகாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்னும் அடுத்தடுத்த மூன்று புயல்கள் இந்த டிசம்பரில் மூழ்க போகிறதா சென்னை அப்படின்ற மாதிரிலாம் வந்து டாப்பிக்கை போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் போதும் பாஸ், நீங்கள் கொடுத்த ப்ரெடிக்ஷனும் போதும், அது வந்த மழைப்பொழிவும் போதும்.
என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுத்த ப்ரிடிக்ஷனை தாண்டி இங்கே வந்து மழைப்பொழிவு. சென்னை தான் பெருசாக ஃபோக்கஸ்டாக பண்ணாங்க. மூழ்கும் சென்னை, அபாய சென்னை, போக போகிறது சென்னை அப்புறமெல்லாம் சொன்னாங்க. கடைசியில் அதை தவிர மீதி எல்லா இடத்துலையும் வந்து மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. ஒன்று நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாங்க, இந்த வரக்கூடிய மழையும் புயலையும் திசை மாற்றணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காரு சைக்கிள் எல்லாம் கொண்டு போயிட்டு எங்கெல்லாம் மேம்பாலம் இருக்கோ மேலே நின்று மழையே பாரு அப்படின்னு காட்டினாவே அது ஆட்டோமேட்டிக்காக விலகி போயிடும். கொஞ்ச காலமாக சென்னையில் அப்படி தான் வந்து இப்போ ஈஸியாக காற்றை வந்து திசை திருப்பிட்டு இருக்காங்க. அது மாதிரி நிறுத்தினாவே, கார் போய் மேம்பாலத்தை நிறுத்தினாவே புயல் வந்து ஒன்று ஆந்திரா கிளம்பி போயிடுது, இல்லைன்னா இந்த பக்கம் கிளம்பி வந்துடுது. அதை தாண்டி இந்த முடியல பாஸ் மீடியா சேனல்லாம் வந்து அடுத்தடுத்து சும்மா டெரரான பதிவுலாம் போட்டு டெரர் ஆக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்களே எதையும் தாங்கும் இதய முடியவர்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம். அதனால் தைரியமாக அந்த எதையும் தாங்கும் இதயத்தோட மிக ஒரு முக்கியமான சூப்பரான பதிவு போயிடலாம். ஆர்கே சேனலில் குறிப்பாக ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் ஒரு எலும்பு பெட்டியோட சர்ப்ரைஸ் விசிட் கியூக்குள்ளார போய் இறங்குறாரு. ஜெலன்ஸ்கி எதிர்பார்க்கவே இல்லை. திரும்பி பார்க்குறாரு, பார்த்தா ஓல் ஷால்ஸ் மாதிரியே தெரிகிறாரு. கண்ணை தொடச்சி பார்த்தாலும் அவர் தான், குமிஞ்சு பார்த்தாலும் அவர் தான், நிமிந்து பார்த்தாலும் அவர் தான். தலைவரே நீங்களா இந்த மாதிரியான நான் ஒரு அன்அஃபீஷியல் விசிட்டை நான் வந்து பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சமீப காலமாக ஜெர்மனியுடைய நிலைப்பாடு, உக்ரைனுடைய நிலைப்பாடு ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஆட்சிகள் கலைக்கப்படுகிறது, மேற்கொண்டு ஆயுதங்கள் கொடுக்க மாட்டாங்க, நான் புட்டின் அவர்கள்கிட்ட வந்து பேச போறேன். அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் புட்டின் வந்து உக்ரைன் மீது பெரிய தாக்கல் நடத்தினாங்க. கொஞ்சம் ஓல் ஷால்ஸ் அவர்கள் துரோகம் செய்து விட்டார், ஆஹா ஓஹோ ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெருசாக சொல்லியிருந்தாங்கல்ல. பட் தலைவர் என்ன சொல்லிட்டாரு, போயிட்டு பாதிக்கப்பட்ட வீரர்கள்லாம் பார்த்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட வீரர்கள் பார்க்கும்போது மட்டும் அந்த இரும்பு சூட்கேஸை விட்டார், அலுமினிய சூட்கேஸை. மீதி எல்லா டைமும் ஓரளவு கொண்டுட்டு போனார். கொஞ்சம் வெயிட் தாங்க முடியல போல. இருந்தாலும் எனக்கு கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அந்த இரும்பு பெட்டியில் என்ன இருந்திருக்குன்னு தெரியல. அது உலக பத்திரிகைகளே ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக இருக்காங்க, என்ன கொண்டு போயிருப்பார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஃபைனலாக அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அறுநூத்தி ஐம்பது மில்லியனுக்கான எய்டு யாருக்கு, உக்ரைனுக்கு நாங்கள் கொடுக்குறோம், including I R S T system, Leopard one tank, மீதி யூஏஇ அதர் வெப்பன் மீதி எல்லாத்தையும் வந்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இல்லை ஸ்ட்ரைக்கிங் யூஏஇ இருக்கு இல்லையா, அது வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் ஆயிரம் பக்கம் கூட கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓல் ஷால்ஸ் வந்து ஒரு அதிரடி அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓல் ஷால்ஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இரண்டு முதல் பாதி இரண்டு பாதி. முதல் பாதியில் கடவுள் பாதி மிருகம் பாதின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலவை அவர். திடீர்னு ரஷ்யா கிட்ட பேசி அமைதி கொண்டு வர மக்களே ஓட்டு போடுங்கன்றாரு. திடீர்னு இந்த பக்கம் போயிட்டு நான் ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடில் மாறல, நான் வந்து உக்ரைனுக்கு பாருங்க ஆதரவு கொடுக்குறேன், அதனால ஓட்டு போடுங்க மக்களே அப்படின்ற மாதிரி இரண்டு தரப்புலையும் சொல்ல வரார். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், குறிப்பாக ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மக்கள். இருந்தாலும் ஜெர்மனி கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, தலைவரே இந்த மாதிரி போன டைம் சிரியா யுத்தத்தில் வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெர்மனியில் மட்டும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் சிரியன் அகதிகள் வந்து இருக்காங்க.
போன ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில். இப்போ நிலைமை பார்த்தா ரொம்ப மோசமாக இருக்குது தலைவரே, அதனால் அந்த அகதிகள் உள்ளே வரது ஏதாவது தடுக்க முடியுமா, வேறு ஏதாவது கொஞ்சம் பாருங்க அப்படின்னு நம்ம பக்கமும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான தகவல். இவர் அங்கே போயிட்டு ஆயுதங்கள் கொடுக்குறேன், கவலைப்படாத நண்பா, தைரியமாக இரு, முடிச்சிடலாம் ரஷ்யாவை அப்படின்லாம் சொல்லும்போது புடி புடின்னு வருது பாருங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ஆளை நியமிக்கிறார், Kellogg. Kellogg அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு திட்டத்தை இதற்குனே பிரத்யோகமாக குறிப்பாக உக்ரைன் ரஷ்யானுடைய போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்காக Kellogg தலைமையில் ஒரு டீம் கமிட்டி ஆரம்பித்து ஒரு ரஃப் ஃபிகர் கொண்டு வாங்க, நம்ம முடிச்சிடலாம், பதவியாக இருக்கும்போது அந்த ஷைனை வந்து ரெண்டு பேர்த்துக்கு கூப்பிட்டு பணம் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னதில் அவர் வந்து ஒரு பதினோரு கட்ட அறிக்கை, பதினோருல ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பக்க அறிக்கையை வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஆறு பக்க அறிக்கையில் நான் ரெண்டு காட்டுறேன், நான் ரெண்டு சைட்லையும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா, பொலிட்டிக்கல் ஐசோலேஷன். ரஷ்யாவை பொலிட்டிக்கல் ஐசோலேஷன்லேருந்து கொஞ்சம் எண்ட் பண்ணலாம், கொஞ்சம் ஃப்ரீ விடலாம், டிப்ளமேட்டிக் கான்டாக்டை கொஞ்சம் ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, குறிப்பாக ப்ரெஷர் இருக்கு இல்லையா, மாஸ்கோவுக்கும் கியூவுக்கும் இந்த சீஸ்மேயர் அக்ரிமெண்ட்டு கொண்டு வருவதற்கான ஒரு அழுத்தத்தை நம்ம கொடுக்கணும். மூன்றாவது, நேட்டோ நாடுகளும் சரி அமெரிக்காவும் சரி இனி நேட்டோ மெம்பர்ஷிப் அடுத்த பத்து வருடங்களுக்கு கிடையாதுன்ற ஒரு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். ரஷ்யா பிடிக்கப்பட்ட பகுதிகளை ரீடைன் பண்ணுவதற்காக, அதாவது உக்ரைன் டெரிட்டரியை வந்து அவங்க கையில் இப்போதைக்கு இருக்கட்டும், ஆனால் பார்ஷியல் லிஃப்டிங் கொஞ்சம் ரஷ்யா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை கொஞ்சம் நம்ம ரிலீஸ் பண்ணலாம். ஃபுல் சான்சேஷன் வந்து எப்போ நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக அந்த டீல் வருது பற்றியா, ரஷ்யாவும் உக்ரைன் ஏற்படுகிற டீல் வரும்போது நம்ம ஃபுல் அந்த பொருளாதார தடைகளை நீக்கிடலாம். சம்பவம் நாலு, பாயிண்ட் நம்பர் ஃபோர், மாஸ்கோ வந்து கண்டிப்பாக அந்த ப்ரெஷரில் முன்னோக்கி வருவாங்க. பட் அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கான மிலிட்ரி சப்போர்ட் வந்து கொடுக்கணும். Pressure on Moscow would come form அப்படின்னு போட்டு நம்ம உக்ரைனை கைவிட்டுறக்கூடாது. உக்ரைனுக்கு கண்டிப்பாக நம்ம மிலிட்டரி சப்போர்ட் கொடுக்கணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும், டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியும் கொடுக்கணும். உக்ரைன் வந்து லாங் டைம் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டையும் நம்ம தொடர்ந்து கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Incentive for Ukraine peace settlement, உக்ரைனுக்கான incentive settlement அப்படின்னா அடுத்தடுத்து, அதாவது ரஷ்யா வந்து அனெக்ஸ் பண்ணாங்கன்னா அதற்கான இன்சென்டிவ் பிளான் இருக்கணும். இது கண்டிப்பாக உக்ரைனுடைய சொவினாரிட்டியை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உக்ரைனுக்கு கண்டிப்பாக அமெரிக்காவோட மிலிட்டரி வந்து அசிஸ்டன்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் tariff would be placed on ரஷ்யாவோட எனர்ஜி எக்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வரி விதிக்கணும். அந்த வரியை கொண்டு வந்து உக்ரைனுடைய ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கண்டிப்பாக அதை அலோகேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது பாயிண்ட் வந்து நம்ம கியூவுக்கும் ஒரு ப்ரெஷரை கொடுக்கணும். முடிந்த அளவுக்கு உக்ரைனையும் ஒரு அழுத்தங்கள் கொடுத்து பீஸ் டாக்கை கண்டிப்பாக கொண்டு வரும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆயுதங்களை முழுமையாக நிறுத்தணும். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. சரி, ஓகே, இதனோட நெகட்டிவிட்டி என்ன? இதனுடைய மொத்த நான் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் நெகட்டிவ் என்ன? நான் சொன்ன பாயிண்டில் அந்த Kellogg அவர்கள் சொன்னதில் அப்படின்னா, ஆக்சுவலாக உக்ரைனுக்கு வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் நூறுல இரநூறு கொடுத்தா கூட பத்தாது. ஆனால் இவங்க சும்மா சொற்ப எண்ணிக்கையில் வாங்கி வச்சுக்கிட்டு தாக்கல் நடத்த போகிறோம் அதா உதா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இதனால் இழப்புகள் ஏற்படுவது உக்ரைனுக்கு தான். வெஸ்டர்ன் நாடுகள் யாருமே ஃபுல்ஃபில் பண்ண அவங்களோட ஆயுதங்களை கொடுக்கல, ஏதோ பேருக்கு கொடுத்து உக்ரைனுடைய இழப்புகள் தான் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான முழுமையான ஆயுதங்கள் இனியும் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவர் இறங்கி வருவது நல்லது. இல்லைன்னா லட்சக்கணக்கான மக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதுவும் ப்ரிடிக்ட் என்ன சொல்றாருன்னா, அடுத்து மூணு லட்சம் மக்கள் மேலே இழ இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நேட்டோ நாடுகளும் முன்வர வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் படி அந்த பிடிக்கப்பட்ட பகுதிகள் ரஷ்யா வசம் இருக்கணும், பட் அதற்கான காம்பன்சேஷன் அமௌண்ட் வந்து இந்த பக்கம் வாங்கணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி சார்பாக இன்று கூட ஸ்டோல்டன்பர்க் அவர்களோட பேச்சுவார்த்தைலாம் நடத்தப்பட்டு, குறிப்பாக அந்த ரஷ்யாவுடைய எல்லை பகுதி, ரஷ்யா பிடிச்சாங்களே அந்த எல்லை பகுதியில் நேட்டோனுடைய வீரர்கள் சுமார் ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே அந்த எல்லை பகுதியை நிறுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு மீட்கிற மாதிரி வேறு ஏதாவது எனக்கு அக்ரிமெண்ட் கொடுத்தீங்கன்னா கூட நான் வந்து சைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெருங்குதுங்க பேச்சுவார்த்தை, கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பேச்சுவார்த்தையில் முன்பு அவங்க சொன்ன டைலாக்குக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் வந்த உடன்படிக்கைக்கும் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இதில் ரஷ்யா எந்த அளவுக்கு சைன் பண்ண போகிறாங்க, இல்லை உக்ரைன் எந்த அளவுக்கு உடன்பட போகிறாங்க, ஐரோப்பா எந்த அளவுக்கு உடன்பட போகிறாங்க அப்படின்றத ஒரு ஒரு டிப்ஸ்டாகவே பார்த்துக்கலாம் நம்ம. ஜெலன்ஸ்கி ஃபைனலாக சொல்லியிருக்கிறார் என்னென்னா, அரௌண்ட் நம்ம கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் வீரர்கள் பக்கம் வடகொரியா வீரர்கள் உள்ளே வந்தாங்க. அதில் நிறைய பேர் வந்து எங்கள் குண்டுக்கிட்ட அடிபட்டு சாகணுன்றதுக்காகவே வராங்க, கெஞ்சுறாங்களாம், ப்ளீஸ் உக்ரைன் பார்த்து எங்களை பார்த்து சுடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கெஞ்சுறாங்களாம். அந்த அளவுக்கு மடியிறாங்க, எல்லாம் காலி ஆகிட்டு இருக்காங்க, முடிச்சிட்டாங்க, துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த பக்கம் ரஷ்யா தரப்பில் ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள் ட்ரம்ப், ஏதோ நீங்கள் பொருளாதார தடை போகிறேன்னு சொன்னால் பிரிக்ஸ் கூட்டமைப்பு மெடிக்க மிரட்டாதீங்க, அது வந்து பேக் ஃபயர் ஆயிரும், உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிரும். அது எப்படிங்க நூறு பர்சன்ட் வரி விதிச்சோம் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் தான் ஒன்றும் இல்லாமல் போவீங்க, மாட்ட போகிறது நாங்கள் இல்லை அப்படின்னு தைரியமான ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்படியே நம்ம சிரியல் இஸ்ரேல் ஹெஸ்புல்லா கிட்ட வந்தோம் அப்படின்னா, ஏன்னா ஹெஸ்புல்லா வந்து குறிப்பாக சதன் பெய்ரூட்டில் வந்து எலே கொண்டாடுங்களே, நம்மளுடைய வெற்றியை கொண்டாடுங்களே, யார் ஹெஸ்புல்லா வந்து இஸ்ரேலுக்கு தண்ணி காட்டிட்டாங்க, இஸ்ரேல் வந்து மரண பயத்தில் ஆகிட்டாங்க, இஸ்ரேலினுடைய தோல்வியையும் ஹெஸ்புல்லானுடைய வெற்றியையும் கொண்டாடி தள்ளி இருக்காங்க பெய்ரூட்டில், குறிப்பாக சதன் பெய்ரூட்டில் ஹெஸ்புல்லானுடைய வெற்றிக்காக. ஆனால் அவங்களுடைய வெற்றிக்கு இன்னொரு இரண்டு மூணு சமர்ப்பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். சம்பவம் நம்பர் ஒன்று என்னென்னா, காசாவில் இன்று குறிப்பாக ஒரு doctor, Adwan hospital doctor Hussein Abu Saifa அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய கட்டிடம் மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் இன்னும் இரநூறு பாடி ரெக்கவரி பண்ண முடியாமல் இருக்காங்க. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாற்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. பெரிய தாக்குதலை வந்து தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எப்போ இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சதிலிருந்து காசாவுக்குள் நடத்தப்படுகிற தாக்குதலில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னும் கவுண்ட் பண்ண முடியலன்றாங்க. இதுதான் அவர்கள் ஹெஸ்புல்லானுடைய வெற்றியா அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறிய போட்டுறேன். என்ன என்ன எனக்கு வெற்றிக்கான செலிப்ரேஷனுக்கான எனக்கு காரணம் புரியல, அதை நான் உங்ககிட்டே சப்மிட் பண்ணுறேன். இரண்டாவது, கடந்த இரண்டு நாட்களாக மொத்தம் ஒரு ஆறு இடத்துல, இது வந்து ஷார்ட்டாக போகிற நாள் போடுற ஆறு இடத்துல இஸ்ரேல் தாக்கல் நடத்தியிருக்கிறது. ஹெஸ்புல்லா வந்து ஆயுதங்கள் இருக்கக்கூடிய குடோன் மீதும், சிரியாவிலிருந்து ஆயுதம் வரக்கூடிய ஒரு இரண்டு பகுதிகளும், மேலே எய்ஃபாவுக்கு கீழே ஒரு ஒய்ஃபான்னு வருது பாருங்க, பெய்ரூட்டுக்கு கீழே இன்னொரு பகுதியிலும் வந்து தொடர்ந்து இஸ்ரேல் தாக்கல் நடத்துகிறாங்க. ஒரு பகுதியில் வந்து முன்னேறிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியுதுங்க, இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்களா? அடுத்து ஃபைனல் கொஷின் என்ன அப்படின்னா, பொறுத்தது போதும் பொங்கியலும் மனோகரன்ற மாதிரி இன்று மறுபடியும் ஒரு மூணு ராக்கெட் லெபனான் தரப்புல இருந்து ஹெஸ்புல்லா தரப்புலேருந்து இஸ்ரேல் மீது நடத்தியிருக்காங்க. இழப்புகள் எதுவும் சொல்லலை, பட் இது ஒரு வார்னிங், சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லி பெயர், நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்டை மீறி தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்கன்றதுக்கான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க, முடிச்சுடுவோம் கதையை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் செலிப்ரேஷன் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை. காசாவில் நீங்கள் அமைதிக்கான ஒப்பந்தத்தை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹெஸ்புல்லா தரப்பில் செலிப்ரேஷன் பண்ணீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான். அப்படி இல்லைன்னா டோட்டல் வேஸ்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சரி வாங்க நம்ம சிரியாவுக்கு போயிடலாம், ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு. எங்க இஸ்ரேல் லெபனான்லேருந்து நேராக நம்ம சிரியாவுக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களாக ஈரானுடைய அராச்சி அவர்கள் பறந்து பறந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. போயிட்டு ஆசாத் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஆசாத் அவர்களுக்கான முழு உதவிகள் கொடுக்கப்படும், எங்கள் தரப்பில் என்ன உங்களுக்கு உதவிகள் தேவைப்படுதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. மேபி ஈரானுடைய இராணுவத்தை கரையிறக்கலாமான்னு சொன்னதுக்கு இன்று ஆசாத் ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில இராணுவ வீரர்கள் இங்கே வர வேண்டாமே, நாங்களே ஓரளவுக்கு பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பின்புலமாக ஈரான் வந்து களம் இறக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அங்கே முடிச்சுட்டு நேராக துருக்கிக்கு போனார் இல்லையா, துருக்கிக்கு போயிட்டு துருக்கியுடைய ஃபாரின் மினிஸ்டர் ரொம்ப தெளிவாக கிளாரிட்டியாக கொடுத்துருக்கிறாரு ஈரான்கிட்ட. நார்மலாக இந்த ரிபல்ஸ் யார், சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான அங்கீகாரமும் அவங்களுடைய கோரிக்கைகளையும் அவங்களுடைய நியாயங்களையும் வந்து பதிமூணு வருடங்களாக நிராகரித்து விட்டது ஆசாத் அரசாங்கம். ஸோ அதற்கான தாக்குதலை தான் அவங்க நிகழ்த்தி இருக்காங்க. ஸோ நான் இதை வந்து அவங்க பின்புறமாக இயக்கிறேன் அப்படின்லாம் இல்லை, அங்கே ஒரு வெற்றிடம் வெற்றிடம் அப்படின்னா இது எந்த இடத்துல போராளிகள் அமுக்கப்படுகிறார்களோ அந்த இடத்துல வெடிக்க தான் செய்வாங்க. அதன் அடிப்படையில் அங்கே அவங்களுடைய கோரிக்கைகளை பதிமூணு வருஷமாக கேட்டு கேட்டு பொங்கி எழுந்திருக்காங்க.
நாங்கள் பின்புலமால இல்லை, ஆனால் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், பேச்சுவார்த்தையில் நான் ஈடுபட தயாராக இருக்கேன், அந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு ஈடுபட தயாராக இருக்கேன், நான் இரண்டு பேர் சார்பாகவும் துருக்கி பேசுவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ துருக்கியோட நிலைப்பாடு என்ன சொல்ல வராங்கன்றத ஊர் உலகத்துக்கே தெரியும். இதுக்கப்புறம் நம்ம சிம்பாலிக்காக புரிஞ்சிக்கலாம். நம்ம ஈரானுக்கான மெசேஜுமே வந்து லைட்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இருந்தாலும் துருக்கி நாங்கள் நடுநிலையாக இருக்கிறோம், பின்புலையமாக இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டால் கூட ஈரானில் இருக்கக்கூடிய தெஹரன் இருக்கு இல்லையா, அங்கே மக்கள் பெரிய ஒரு போராட்டம். எதற்குன்னா தெஹரனில் துருக்கியினுடைய தூதரகம் வெளியாக துருக்கி தான் எல்லா வேலையும் பண்ணுறாங்க, எல்லா சித்து வேலையும் பண்ணுறாங்கன்ற மாதிரி அவங்களுக்கு எதிரான ஒரு போராட்டம். போதாத குறைக்கு அலிப்போ பகுதியில் துருக்கியினுடைய கொடிகள் வந்து அசைந்து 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 ஆட்டப்பட்டது. எல்லாத்துக்கும் காரணம் துருக்கிக்கு கோடான கோடி நன்றி ஐயா, கோடான கோடி நன்றி ஐயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆசாத் ரீஜியனுக்கு மூன்று நாடுகள் ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. சவுதி வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. சவுதியினுடைய பேச்சுவார்த்தை என்ன சொல்ல வராங்கன்னா, உங்கள் மீது போடப்படுகிற பொருளாதார தடைகளை விலக்குவதற்கு அமெரிக்க அரசாங்கம், ஐரோப்பா அரசாங்கம் ப்ளஸ் யூஏஇலாம் தயாராக இருக்குது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திலேயோ மற்றதுலையோ நடுநிலை என்ற பேரில் ஈரான் வந்து தலையிடக்கூடாது. ஈரான் வந்து தலையிட்டாங்கன்னா நீங்கள் காலியாயிடுவீங்க, உங்கள் மீது மேலும் வழுக்கும். ஆ அதாவது இந்த பக்கம் நான் அவங்க ஒன்று சேர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால நீங்கள் யாரை தள்ளி வைக்கணும் அப்படின்னா ஈரானை தள்ளி வைக்க வேண்டும். அடிஷ்னலாக ரஷ்யாவும் தள்ளி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான சொல்யூஷன் உடனடியாக அமைதிக்கான பேச்சுவார்த்தை, இழந்த பகுதிகளை மீட்கிறதா இல்லை பொருளாதார தடைகளை நீக்குவதா அனைத்தும் உங்களுக்கான சலுகைகள் கிடைக்கும், முடிவு செய்யுங்கள் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை சவுதி அரேபியா துவங்கி இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த வீடியோ பதிவு யாரு இந்த பக்கம் ஒவ்வொரு குரூப்ஸாக யாரு ஈரான் ஆதரவு பெற்ற குரூப்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவாக வந்து சேலோ முடிச்சிட்டோம் கதையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ஃப்ளோவில் அவங்க பாட்டுக்கு ஏதோ ஏதோ பேசுகிறாங்க. திடீர்னு என்ன எனக்கு லாங்குவேஜ் புரியல, அந்த அளவுக்கு பயங்கரமாக வீடியோ போட்டிருக்காங்க. ஐயா நீங்கள் வீடியோ போடுற ஒரு பக்கம் கான்சன்ட்ரேட் இருக்கட்டும். இன்று பயங்கர ஸ்மார்ட் மூவ் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் எஸ்டிஎஸ் யார் துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ். என்ன ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படின்னா, நேற்று நான் உங்ககிட்ட ஒரு சம்பவம் சொல்லியிருந்தேன், நான் அதில் வரைபடத்தின் மூலிமா விளக்க விரும்புகிறேன். இந்த இடிலி பகுதி தான் எஸ்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ். அடுத்து டார்க் பச்சை இருக்குல்ல, இதெல்லாம் ஹாமா பகுதியில் ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அட்வான்ஸ்டாக முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரியே, பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் கண்ணை மூடிட்டு வராங்க, எதிர்ப்புகளே இல்லாமல். அந்த ரெண்டு பச்சை கலர் ஒரு கத்திரிப்பூ கலர் நடுவில் ஒரு மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்ல, அவங்க வேற யாரும் இல்லை, எஸ்டிஎஃப் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த இடத்துல எஸ்டிஎஃப்ல இவங்களும் தாக்கல் நடத்தினாங்க, சிரியாவும் இந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்துனதுனால ஒரு சில வீரர்களை வந்து கைது பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அந்த பகுதியில இன்னைக்கு காலையில எஸ்டிஎஸ் துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸ் வந்து எஸ்டிஎஃப்க்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. யாரு? குர்தீஸ் போராளிகளுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க.
இந்த பாருங்க, நம்ம ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டா சிரியா ஈஸியாக உள்ள வந்து நம்ம ஈஸியாக பலவீனம் ஆயிடும். அதனால் நீங்கள் இப்போதைக்கு குர்திஸ் மக்கள் அந்த அந்த ரீஜன் பக்கம் போங்க, மீதி நம்ம பேசிக்கலாம், நாங்களும் நீங்களும் இணைந்து அதுக்கப்புறம் நம்ம தொகுதியை பிரிச்சுக்கலாம், பட் நம்மளும் மோதிக்கிறது வந்து ச கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்ன உடனே ஒத்துக்கிட்டாங்க அவங்க. ஒத்துக்கிட்டு அந்த வீடியோ பதிவுலாம் இருக்குல்ல, சேஃப் பேசேஜ் வழியாக உங்களுக்கு அடுத்த நான் வரைபடம் கூட பண்றேன் காட்டுறேன் பாருங்க. இதில் மூணுன்னு போட்டிருக்கும் அந்த வரைபடத்தில் ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு. அதில் மூணுன்னு இருக்கிறது என்னென்னா அந்த பாத்து வழியாக, அதாவது சிரியானுடைய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் குர்திஸ் மக்களை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள். சரி ஓகே, இப்போதைக்கு நான் கிளம்புறேன், நீங்கள் அந்த பகுதியை எடுத்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு தாக்கல் நடத்துங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அடுத்தடுத்த முன்னேற்றங்களை குறிக்கிறது. வரைபடங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு மாற்றங்கள் திகழ்கிறதுங்க. இதில் என்னங்க, இந்த பக்கம் வந்து பெருசாக பேச்சுவார்த்தை, ரஷ்யா தாக்கல் நடத்துகிறாங்க, உள்ள இடிலி போன்ற பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க, ஈரான் பின்புலமாக இருக்காங்க, நிறைய ஈராக் பேக்கட் ஃபோர்ஸஸ் உள்ள வரன்றாங்க, அவங்க வரன்றாங்க, இவங்க வரன்றாங்க, அங்கே கணம் கச்சிதமாக முடிச்சிட்டு இருக்காங்க வேலையை. அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வந்துட்டு இருக்கு. இனி நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்பது அவங்க ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்காங்கன்றதை தெள்ள தெளிவாக தெரியுது. இன்று கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிரியானுடைய ஆர்மி இருக்குல்ல, ஆர்மியை கூடுகின்ற பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இவங்க அலிப்போ பகுதியிலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. யாரு? சிரியானுடைய ஆர்மி அலிப்போ பகுதியில் ஒரு தாக்குதல், மற்ற பகுதியில் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு காலையில் அமெரிக்காவுடைய பேக்கட் ஃபோர்ஸ் கூட என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா உதவியோடு இந்த வரைபடத்தில் நம்ம காட்டுறோம் இல்லையா, ஹல் மைதின்ற பகுதியில் கொஞ்சம் ஈரானுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ் உள்ள வர மாதிரி தெரிஞ்சது. அந்த இடத்துல ஒரு நான்கைந்து தாக்குதலை வந்து கண்மூடித்தனமாக ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அடுத்தடுத்த பகுதிகளை கைப்பற்றியிருக்கிறாங்க. அலிப்போ இன்டர்நேஷ்னல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விலை உயர்ந்த பாட்டில்கள் வேஸ்ட்டாக போகுது பாருங்க, அந்த அளவுக்கு வந்து தூக்கி போட்டுலாம் உடைச்சிட்டு இருக்காங்கன்ற பதிவுகளும் வந்து பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. அந்த பதிவும் நான் உங்ககிட்ட சப்மிட் பண்ணுறேன். இன்னும் நிறைய பேர் வந்து ஒரு சில கைதுகள் நடந்திருக்கிறது, அடுத்தடுத்த பகுதிகளை முன்னேறிட்டு இருக்காங்க. ஆசாத் ரீஜன் போஸ்ட் வந்து ஒரு பக்கம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. இதே சமயத்தில் குவாசம் துலானி அவர்கள், அதாவது ஹெஸ்புல்லானுடைய கமாண்டர், சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்க, அலிப்போ நோக்கி அவர் செல்லும் போது அவரை ட்ரோன் மூலிமா இன்னொருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறான்ற தகவல். இது வந்து இரண்டாவது சம்பவம் வந்து செய்திருக்கிறாங்க. பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய அதிபர் பெசஸ்கியன் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. யார்கிட்ட? புடின் அவர்கள்ட்ட பேசிட்டு இந்த சோசியல் எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி நம்ம எப்படி கிரியேட் பண்ணுவோம், இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை நம்ம எப்படி சமாளிப்பது போன்ற பல பலே பல பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து பேசப்பட்டிருக்கிறது. இப்போது நிலைமை வரைக்கும் சிரியாவில் எஸ்டிஎஸ்னுடைய கைகள் ஓங்கி இருக்கிறது. இன்னுமே இவங்க தாக்கல் நடத்திருக்காங்க, படைகள் முன்னேறுதுன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட, இந்த பக்கம் பெரும் படைகள் திகழ்ந்திருந்தா கூட ஆறாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேல தன் வசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். பதில் தாக்குதலுக்கு அலிப்போனுடைய மற்ற பகுதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஹாமோ ஹமான்ற பகுதியில் சிரியாவுடைய இராணுவம் தடுப்பதற்கான முயற்சியில் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்ற பதிவும் நான் உங்களோட சொல்ல விரும்புகிறேன்.
مدخل قلعة المضيق. الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر.
ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஜார்ஜியாவில் தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
مدخل قلعة المضيق. اللهم لك الحمد، اللهم لك الحمد.
லிதுவேனியா ஓடி வந்து பொருளாதார தடைகளை நான் போடுவதற்கு தயாராக இருக்கிறேன்றாங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபடுற மக்களுக்கு இரவோடு இரவாக உணவுகள்லாம் கொடுக்கப்படுகிறது, பிரெட் கொடுக்கப்படுகிறது, ரொட்டி துண்டுகள் கொடுக்கப்படுகிறது. மக்களே உங்களுடைய நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள், முடித்த விடுங்கள் கதையை ஜார்ஜியான்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக ஜனநாயகத்துக்கு வந்த சோதனை. ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற அமெரிக்காவிற்கு ஜோ பைடனுடைய பையன் ஹண்டர் பைடன் இருக்கிறார்ல, அவர் வந்து டேக்ஸ் வந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் பணத்துக்கான டேக்ஸை வந்து ஏமாற்றி இருக்கிறார். குறிப்பாக ட்ரக் யூஸ் பண்ணியிருக்கிறார், கன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறார், அரசாங்கத்துக்கு எதிரான பலே பலே தில்லாலங்கடி வேலைகளை செய்திருக்கிறார். குற்றவாளி அவர் கைது செய்யுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறது நீதிமன்றம். உடனடியாக அந்த தீர்ப்பு வந்து அடுத்த ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லை, கருணையின் அடிப்படையில் அந்த தீர்ப்பை நான் தீர்ப்பிலிருந்து விடுதலை அளிக்கிறேன்னு அதிபர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை செய்திருக்கிறார். எங்கே செல்கிறது உங்களது ஜனநாயகம்? இதே ஒரு தீர்ப்பு வேறொரு நாடுகள் செய்திருந்தால் இவர்கள் விட்டு விட்டுருவார் விட்டிருப்பார்களா என்ன? பாத்தியா இல்லையா? மற்ற நாடுகளுக்கு நான் மட்டும் உங்களுக்கு அப்படியே ரத்தம் உங்களுக்கு நான் மட்டும் தக்காளி சட்னி மாதிரி தொடச்சிட்டு போறீங்க. எவ்வளோ பெரிய பலே பலே குற்றங்களை செய்திருக்கிறார். அவர் மீது பதியாத வழக்குகள் கிடையாது. அவர் பற்றின ஒரு பெரிய பெரிய வீடியோ பதிவுகள்லாம் வருது, அது வெளியில் காட்ட முடியாத வீடியோ பதிவுகளாக இருக்குது. ட்ரக்கை யூஸ் பண்ணி நிறைய பெண்கள் அப்படி இப்படின்னு பயன்படுத்தியிருக்கிறார். அந்த மாதிரியான வீடியோ பதிவுகள், குழந்தைகள்லாம் இருந்திருக்கிறது அந்த வீடியோ பதிவில் காட்ட முடியாத பதிவுகள், நிறைய விஷயங்கள் எண்ணிலடங்காத குற்றங்களை செய்திருக்கிறார்னு அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்டு குற்றவாளியின் தீர்ப்பு செஞ்சு போப்பா ஜெயிலுக்குன்னா நான் கருணை அடிப்படையில் விடும விடுதலை செய்கிறேன்னா இது என்ன? இது நாடா இல்லை அது என்ன சர்வதிகார ஆட்சியா அது? நீங்கள் மற்ற நாடுகளை பற்றி ஜனநாயகம் பேசுகிறீங்களே, நீங்கள் ஜார்ஜியா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை போடலாம்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் இந்தியாவில் லஞ்சம் கொடுக்க முற்பட்டார்ன்றதுக்காக கைது வாரண்ட் பிறப்பிச்சிங்களே, இதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல. லஞ்சம் கொடுக்க முற்பட்டார் அப்படின்றதுக்காகவே கைது வாரண்ட் பிறப்பித்த நீங்கள் உங்கள் பையன் என்ன பலே பலே வேலைகள் சேர்ந்து நீங்கள் வந்து என்ன பாஸ் இதெல்லாம்? வாங்க பாஸ் முடிச்சுக்கலாம், அடுத்த செய்தி நம்ம போகலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.